ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் Theiveega Ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, நாளை ஆடி அமாவாசை வருகின்றது. இந்த அமாவாசை நாளில் ஒரே ஒரு கைப்பிடி கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய வழிபாட்டின் மூலமாக உங்களுக்கு கழுத்தை நெரிக்கின்ற கடன் இருந்தால் கூட அது காணாமல் போகும். இந்த வழிபாட்டு முறையை எப்படி செய்வது, செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். Theiveega Ennangal சேனலை இப்பதான் நீங்க முதல் முறையா பாக்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிபிகேஷனா வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆடி அமாவாசை நாள்ல செய்கின்ற இந்த உப்பு பரிகாரத்தின் மூலமாக உங்களுக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் அது கண்கூடாக தீருவதை நீங்கள் பார்க்கலாம். இப்படி நீங்க உப்பு பரிகாரம் செய்வதன் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், இதனுடன் சேர்த்து நாளை ஆடி அமாவாசை வழிபாடு எப்படி பண்ணணும், இதையும் இந்த பதிவுல நம்ம பார்த்துடலாம். ஒவ்வொரு மாதமும் வருகின்ற அமாவாசை நாள்ல நம்ம மறைந்த முன்னோர்களுக்கு வழிபாடு செய்வோம். அதுலயும் முக்கியமா பாத்தீங்கன்னா வருடத்துல மூணு அமாவாசைகள் ரொம்பவும் முக்கியமான அமாவாசைகள் அப்படின்னு சொல்லலாம். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த நாட்கள்ல தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்களை வழிபாடு செய்யும் பொழுது நமக்கு பலன்கள் மிகுதியாக இருக்கும். அந்த வகையில தான் இந்த வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆடி அமாவாசை நாளை ஆகஸ்ட் நாலாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையோடு வருகின்றது. ரொம்பவும் சக்தி வாய்ந்த இந்த அமாவாசையில நம்முடைய முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். ஆடி அமாவாசை நாள்ல பித்ரு தர்ப்பணம் நீங்க கொடுக்கறது அப்படின்றது சூரிய உதயத்தின் போது அமாவாசை திதி இருக்கின்ற நேரத்துல கொடுங்க. அது நாளைக்கு இருக்கின்றது ஞாயிற்றுக்கிழமையோடு. அமாவாசை அப்படின்னாலே முன்னோர்களுக்கு படையல் போட்டு வழிபாடு செய்வோம், சில பரிகாரங்களும் செய்வோம். அந்த நாள்ல நம்ம செய்யும் பொழுது அதனுடைய பலன் மிகுதியாகும். ஏன்னா பிரபஞ்சத்தின் சக்திகள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்த ஒரு நாள்ல நேரத்துல வழிபாடுகள் செய்யும் பொழுது அது உடனடியாக பலிக்க ஆரம்பிக்கும். உதாரணமாக அமாவாசை நாள்ல பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை தானமாக கொடுக்கலாம். அந்த வகையில நாளைக்கு ஆடி அமாவாசை நாள்ல செய்யப்படுகின்ற உப்பு பரிகாரம் உங்களுடைய வாழ்க்கையையே வளமாக்கும். ஆடி அமாவாசை நாள்ல செய்கின்ற இந்த உப்பு பரிகாரத்தின் மூலமாக நமக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும் அப்படின்றத இப்பொழுது நான் சொல்லிட்டு உங்களுக்கு அந்த பரிகாரம் எப்படி பண்ணுவது அப்படின்றதையும் சொல்லிடுறேன். இதன் மூலமாக கிடைக்கின்ற நன்மைகள், உங்களுக்கு வேலையில ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு, தொழில் செய்யற இடத்துல பிரச்சனைகள் இருக்கு, எல்லாத்துலயுமே தோல்வி மேல தோல்வி வந்துகிட்டே இருக்கு அப்படின்னா இதற்கு நம்முடைய முன்னோர்களின் ஆசீர்வாதம் இல்லாததுதான் ஒரு காரணம். அதனால முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெறுவதற்கு இந்த உப்பு பரிகாரத்தை நீங்க பண்ணலாம். இந்த வருடம் ஆடி அமாவாசை ஞாயிற்றுக்கிழமையோடு வர்றதுனால விசேஷம். இதுல இரண்டு நாட்கள்லயும் வருகின்றது. இன்று சனிக்கிழமை மாலை நேரத்திலேயே, அதாவது இன்று சனிக்கிழமை மாலை நேரத்திலேயே அமாவாசை திதி பிறந்து விடுது. இது நாளைக்கு மாலை நேரம் ஐந்து மணி வரைக்கும் இருக்கு. அதனால நாளைக்கு சூரிய உதயத்தின் போது இருக்கின்ற அமாவாசை திதியை கணக்கில் எடுத்துக்கிட்டு வழிபாடு பண்ணுங்க. ஆனா இந்த உப்பு பரிகாரத்தை இன்று இரவும் பண்ணலாம், நாளைக்கு காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணணும். இரவு வேளையில பண்ணீங்கன்னா ரொம்பவும் விசேஷம், சீக்கிரமா பலிக்க ஆரம்பிக்கும். ஏன்னா நாளைக்கு மாலை நேரம் ஐந்து மணிக்கு முன்பாக இந்த அமாவாசை திதி முடிந்து விடுகின்றது. அதனால இன்று சனிக்கிழமை இரவு ஆறு மணிக்கு மேல பத்து மணிக்குள்ள இந்த பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. வீட்டுல பண கஷ்டம் வரக்கூடாது, வீட்டுல கடன் சுமை இருக்கக்கூடாது, வீடு செழிப்பா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை தவறாமல் செய்யுங்க. கல்லுப்பை வைத்து பரிகாரம் செய்தீங்கன்னா பலன் அதிகமாக இருக்கும். இதற்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். புதியதாக வாங்கின கல்லுப்பை எடுத்துக்கோங்க. இந்த புதியதாக வாங்கின கல்லுப்புல தான் இந்த பரிகாரத்தை நம்ம செய்யணும். இதை நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு கண்ணாடி பவுல் அப்படி இல்லைன்னா மண் குடுவை எதுவாக இருந்தாலும் சரி, அதுல கட் பண்ணி நீங்க இதை நிரப்பிக்கோங்க. ஒரே ஒரு கைப்பிடி எடுத்து நீங்க போட்டா கூட போதும். இதை எடுத்துட்டு வந்து பூஜை அறையில வச்சிருங்க. அடுத்தது இதற்கு மேல நாணயங்கள் ஏதாவது இருந்தா நாணயங்கள் வைங்க. உதாரணமாக ஒரு ரூபாய், ஐந்து ரூபாய் இந்த மாதிரி நாணயங்கள் இரண்டு எண்ணிக்கையில வைங்க. அடுத்தது அதற்கு மேல vasambu வைக்கலாம், இல்லைன்னா கிராம்பு வைக்கலாம், இல்லைன்னா விரலி மஞ்சள் வைக்கலாம். உங்ககிட்ட என்ன இருக்கோ அதை வைங்க. இதுல ஏதாவது ஒரு பொருள் வைத்தாலும் நல்லதுதான். இதை பூஜை அறையில தான் நீங்க கண்டிப்பா வைக்கணும். மகாலட்சுமி தாயை வேண்டிக் கொண்டு உங்களுக்கு இருக்கின்ற பண கஷ்டம் எல்லாம் தீரணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. சனிக்கிழமை முழுவதும் இந்த உப்பு வந்து அப்படியே இருக்கட்டும். மறுநாளும் அமாவாசை திதி நாளைக்கு இருக்கு. இன்னைக்கு இரவு பண்ண முடியாதவங்க நாளைக்கு பிரம்ம முகூர்த்த நேரத்துல பண்ணுங்க. காலையிலேயே எழுந்து குளிச்சுட்டு மகாலட்சுமி தாயாருக்கு ஒரு நெய் தீபம் ஏற்றி வைத்து விட்டு இந்த கல்லுப்பு பரிகாரத்தையும் செய்ய ஆரம்பிக்கலாம். அடுத்தது வாரா வாரம் வெள்ளிக்கிழமையிலையும் இந்த பரிகாரத்தை செய்ய முடிந்தா செய்யுங்க. அதுவும் ரொம்பவும் சக்தி வாய்ந்தது. மாதத்திற்கு ஒரு முறை வருகின்ற இந்த அமாவாசை திதியில செய்யும் பொழுது பலன்கள் அதிகமாக இருக்கும். செய்ய முடியலன்னா வெள்ளிக்கிழமை செய்யுங்க. கண்டிப்பாக இது உங்களுக்கு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தும். நாளைக்கு என்ன பண்ணுங்க, அதில் வைத்திருக்கின்ற அந்த விரலி மஞ்சளையும் அதில் வைத்திருக்கிற நாணயங்களையும் எடுத்து பணப்பெட்டியில வச்சிருங்க. அமாவாசை திதி முடிவதற்குள்ளாக வச்சிருங்க. அந்த கல்லுப்பை கரைத்து நீங்க கால்படாத இடத்துல ஊத்திடணும். நீங்க சிங்க்லையும் கொட்டிடலாம். அதை கரைக்கும் பொழுது கடன் கரையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இது எல்லாமே செய்து பாருங்க. நாளைக்கு ஆடி அமாவாசை நாள்ல உங்களுக்கு பலன்கள் மிகுதியாக இருக்கும். இதன் மூலமாக செல்வ செழிப்பு ஏற்படும். எத்தனை கடன் இருந்தாலும் அது தீருவது உறுதி.
இதனுடன் சேர்த்து முக்கியமான ஒரு தகவலையும் நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். கடன் சுமை ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு அப்படின்னு சொல்றவங்க இந்த அமாவாசை நாட்கள்ல இந்த பரிகாரத்தையும் செய்து மாதந்தோறும் வருகின்ற மைத்ரேய முகூர்த்த நேரத்தையும் தவற விடாதீங்க. இது கடனை அடைக்கக்கூடிய நேரம், வீட்டிலேயே இருந்து செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. இந்த ஆகஸ்ட் மாதத்திற்கு உண்டான மைத்ரேய முகூர்த்த நேரம் எப்பொழுது வருகின்றது, இதை பற்றியும் வரப்போற பதிவுகள்ல நான் உங்களுக்கு கொடுக்க போறேன். அதையெல்லாம் நீங்க பார்க்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும். நம்மளுடைய வீடியோஸை தொடர்ந்து பார்த்துக்கிட்டே வாங்க. பிரம்ம முகூர்த்த நேர வழிபாடு, அடங்காத பிள்ளைகளையும் அடக்கக்கூடிய வழிபாடு, வருமானம் அதிகரிக்க, இது எல்லாமே உங்களுக்கு பதிவுகளாக நான் கொடுத்துருக்கேன். நம்ம சேனல்ல பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். இன்னைக்கு நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்கள்ல இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்கு, தவறாமல் பாருங்க. இன்னும் நீங்க theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்கு. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிபிகேஷன் வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.